சொல்லுவான்.
நீங்க யாருக்குமா ஒரு ஆதரவு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
நாங்களா உள்ள வரும்போது அப்புறம் யாருக்கு கொடுக்க முடியும்? நம்ம புள்ள நிக்குது தலை புள்ள. அப்புறம் என் பிள்ளைக்கு ஓட்டு போடாம வேற எந்த நாய்க்கு நாதாரிக்கு போட சொல்றது?
என்ன நம்பிக்கை, ஏன் இவ்வளவு நம்பிக்கை இருக்குமா? முதல் முறையா அவர் களம் காண்றாரு.
முதல் முறையா இறங்குறாருன்னா முதல் முறையா இறங்கும் போது எதுக்கு நீங்க எல்லாம் ஆளுக்காளு வந்து இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறுமான்னு ஏன் கேக்குறீங்க? ஓட்டா மாறிட்டா இப்ப என்ன செய்வீங்க? ஓட்டா மாறிட்டா என்ன செய்வ? சும்மா சிவனேனும் அமைதியா இருக்கிறவனை சீண்டி விட்டுட்டு இப்போ வந்து உள்ள வரும்போது எனக்கு பயமா இருக்கு, விட விடன்னு இருக்கு, நடுக்குதுன்னா ஏன்? எப்போதுமே நீங்க தான் இருக்கணுமா? எப்போதும் குண்டு சைட்டில் தான் நாங்கள் குதிரை ஓட்டணுமா? நாங்கள் எப்போதும் உங்களுக்கு ஓட்டையும் போட்டுட்டு நாங்கள் கேன பைய மாதிரி கேன சரக்கு மாதிரி அலையணும். கச்சத்தீவு போனால் அவன் சுட்டு சொல்கிறான், பொம்பளை பிடிக்க மீன் பிடிக்க விட மாட்டான் கடலில். கறியை போய் ஒரு ஏதாச்சும் முடியுமான ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஓடணும், ஒரு இதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அவன் கேட்குறான் லஞ்சம். நாங்கள் கட்டுற வரியில சம்பளமும் வாங்கிட்டு எங்களை லஞ்சமும் கேட்குறானுவோ.
இதுல வந்து அந்த மாற்றம் வரும்ன்றீங்க.
வரும் வரும், வர முடியும், வர முடியும், வந்தால் மாற்றம் வரும். இனிமேல் எந்த அரசியலும் வேணாம். புதுசாக எங்களுக்காண்டி என் புள்ள அவன் எத்தனையோ கோடி அதான் நான் படிச்சில்ல, அவன் எத்தனையோ கோடி ஒரு படம் நடிச்சுக்கு சம்பாதிக்கிறான். அந்த பணம் வேணாம், எனக்கு மக்கள் தான் வேணாம். எதுக்கு வரான்? எங்களை இருட்டில் கிடக்குற எங்களை வெளிச்சத்துக்கு கொண்டுகிட்டு வரான். அதனால அவனை தான் நாங்கள் வெளிச்சம் கொடுக்க முடியும். வாரவனே வந்து வந்து அன்னாடு நீனே வாங்கிட்டு போ, நீனே ஓட்டு போ, நீ 200 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு போ, நீ போய் போய் மூட்டை மூட்டையாக சேர்த்து உன் குடும்ப அரசியலுக்கு ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டு போ. அப்போ நாங்கள் ஓட்டு போட்டோம், நாங்கள் எப்போதும் இப்படி உட்காந்துட்டே இருப்போமா? ஓட்டு போட்ட எங்களுக்கு உரிமை இல்லையா? அதே மாதிரி எங்கள் உரிமை, நாங்கள் யாருக்கு வேணாலும் போடுவோம். அதுக்கு போடக்கூடாது இதுக்கு போடக்கூடாதுன்னு சொல்ல யாருக்கும் சட்டம் கிடையாது இந்த தமிழ்நாட்டில். தமிழ்நாடுல உலகம் இந்தியாவுக்கே யாரும் வந்து அவங்களுக்கு தான் போடணும் இவங்களுக்கு தான் போடணும் உங்களுக்கு சொல்ல சட்டம் கிடையாது. இது எங்களோட உரிமை, யார் வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் எடுத்துருக்குறோம். மாற்றம் வரணும், அரசியல் இந்த தடவை மாறணும். எப்போதும் இருந்த அரசியல் இருக்கக்கூடாது.
நாகையில இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தை இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா?
இதுக்கு மேலே இன்னும் ஆனால் இடம் பத்தல என் பிள்ளைக்கு. இடம் தான் பயந்துட்டு இந்த அம்மாங்க நேரத்தை கொடுத்துருக்கான். இது என்ன கூட்டம்? கொடுக்க வேண்டிய இடத்த கொடுத்தா நாகை மாவட்டமே இங்கே தான் இருக்கும். நான் காலையில 8 மணிக்கு வந்தேன் என் வீட்லேருந்து. 2 தடவை மயக்கடிச்சு விழுந்து கீழே விழுந்து போய் தூக்கி தண்ணி கொடுத்துருக்குறாங்க.